சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிவபெருமானை பற்றின தகவல்கள். சிவ சின்னங்களாக போற்றப்படுவது திருநீறு, ருத்ராட்சம், நமசிவாயா என்னும் மந்திரம். சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடக்கும் காலம் ஐப்பசி பௌர்ணமி. சிவன் யோகியாக இருந்து ஞானத்தை அருளும் கோலம் தட்சிணாமூர்த்தி. ஆன்மாவை குறிக்கும் சிவம் இருக்கும் இடம் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில். காலனை உதைத்த கால சம்ஹார மூர்த்தியாக ஈசன் அருளும் தலம் திருக்கடையூர். ஞான சம்பந்தரை காண சிவன் நந்தியை விலகச் சொன்ன தலம் பட்டீஸ்வரம். ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் சிவன் மீது பாடியவர் திருமூலர். முக்திவாசல் என்று போற்றப்படும் திருத்தலம் திருவெண்காடு. ஐப்பசியில் காவிரியில் சிவன் பார்வதி நீராடுவது துலா ஸ்நானம். ஐப்பசி கடைசி என்று மயிலாடுதுறையில் நீராடுவது கடைமுக ஸ்நானம். சிவனுக்கு மாடக்கோயில் கட்டிய மன்னன் கோச்செங்கட் சோழன். கூத்தப்பன் என்று போற்றப்படும் இறைவன் நடராஜர். கூத்து என்பது நடனம். தரிசிக்க முக்தி என்ற சிறப்பை பெற்ற தலம் சிதம்பரம். வாழ்வில் ஒரு முறையாவது செல்ல வேண்டிய தலம் காசி. சிவன் நெருப்பாக வளர்ந்து நின்ற தலம் திருவண்ணாமலை. அம்பிகை மயில் வடிவில் சிவனை பூஜித்த தலம் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில். மாதந்தோறும் வரும் விழாக்களை பட்டியலிடும் தேவாரம் மயிலாப்பூர் தேவாரம். சம்பந்தர் பாடியது. தட்சிணாமூர்த்தி கை விரல்களை மடக்கி காட்டும் முத்திரையின் பெயர் சின்முத்திரை. கைலாயத்தில் தேவலோக பெண்களுடன் காதல் கொண்டதால் பூலோகத்தில் பிறவி எடுத்தவர் சுந்தரர். வேடுவச்சியாக இருந்த பார்வதியை வேடனாய் வந்து ஈசன் மணந்த தலம் ஸ்ரீசைலம், ஆந்திரா. சக்தி பீடங்களில் பைரவி பீடமாக திகழும் தலம் ஒரிசா மாநிலம் பூரி ஜெகந்நாதர் கோவில். இறைவன் இறைவிக்கு இடப்பாகம் அளித்த தலம் திருவண்ணாமலை. கார்த்திகை தீப திருநாளில் அவதரித்த ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருநாளன்று காலையில் ஏற்றும் தீபம் பரணி தீபம். அருணாச்சலம் என்பதன் பொருள் சிவந்த மலை. அருணகிரிநாதர் கிளி வடிவில் முக்தி பெற்ற இடம் திருவண்ணாமலை கிளி கோபுரம். சிவாம்சமாக போற்றப்படும் ராம பக்தர் அனுமன். நமசிவாயா என்று தொடங்கும் சிவபுராணம் இடம் பெற்றுள்ளது திருவாசகத்தில். தர்ம தேவதை நந்தி என்னும் பெயர் கொண்டு ஈசனை தாங்கி வருவதை அறவிடை என்று குறிப்பிடுவர். அறம் என்றால் தர்மம், விடை என்றால் காளை வாகனம். சிவபெருமான் ஆடிய நாட்டியங்கள் 108. சிவபெருமானின் நடனத்தை காண பேறு பெற்ற பெண் அடியவர் காரைக்கால் அம்மையார். மனித்த பிறவியும் வேண்டுவதை இம்மாநிலத்தை என்று நடராஜரிடம் வேண்டியவர் அப்பர். நடராஜரின் காலடியில் கிடக்கும் முயலகன் ஆணவத்தின் அடையாளம். ஆணவம் அடங்கினால் ஆனந்தம் உண்டாகும். பஞ்சசபையில் சித்திர சபையாக திகழும் தலம் குற்றாலம். நள்ளிரவில் சிவன் ஆடும் நடனம் சங்கார தாண்டவம். இடது காலில் முயலகனை ஊன்றிய கோலத்தை வெள்ளியம்பலம் மதுரையில் காணலாம். மாலை வேளையில் இறைவன் மகிழ்ந்தாடும் திருநடனம் பிரதோஷ நடனம். நடராஜருக்குரிய விரத நாட்கள் திருவாதிரை, கார்த்திகை, சோமவாரம். நடராஜருக்குரிய திருவாதிரை பிரசாதம் களி. திருச்சிராப்பள்ளியில் வீற்றிருக்கும் இறைவன் தாயுமான சுவாமி.
பஞ்சபூத தலங்களில் வாயு தலம் காளஹஸ்தி வண்டு வடிவில் இறைவனை பூஜித்த முனிவர் பிருங்கி. திருஞான சம்பந்தர் பொன் தாளம் பெற்ற தலம் தாளமுடையார் கோவில் திருக்கோலக்கா சீர்காழிக்கு அருகில் உள்ளது. இன்னும் சிவபெருமானை பற்றிய நிறைய தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.